Praise the Lord. அநாதி தேவன் சோர்ந்து போவதில்லை. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதுமில்லை. இதை நீ அறியாயோ? ஏசாயா 40ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நம்முடைய தேவன் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதும் இல்லை. நாமும் சோர்ந்து போகக்கூடாது. நம் ஆத்மா இளைப்படைந்து போகக்கூடாது. என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும் என்று எலியா ஆத்மாவில் இளைத்து போனான். யோனா என்னை எடுத்து கொள்ளும் என்று, நான் உயிரோடு இருப்பதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்று ஒரு ஆமணக்கு செடியின் கீழ் படுத்து கொண்டான். சோர்ந்து போகிறவர்களுக்கு பெலன் கொடுக்கிற தேவன் சோர்ந்து போன இவர்களை பலப்படுத்தினார். சோர்வோடு இருக்கிறீர்களா? உங்கள் ஆத்மா சோர்ந்து போய் இருக்கிறதா? உபத்திரவம், பாடுகள், பிரச்சனைகளால் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கும் பலன் தருகிறார். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய தேவன் உங்களுக்கு பலன் தருவார். சோர்ந்து போக வேண்டாம். ஆகார் பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகவில்லை. நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். கர்த்தர் அவளை பலப்படுத்தினார். ஆபிரகாம் உபத்திரவத்தை பார்த்து சோர்ந்து போகவில்லை. யெகோவா ஈரே, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சோர்ந்து போகவில்லை. கர்த்தர் உங்களை காண்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். சோர்ந்து போகாதே. இஸ்ரவேல் ஜனங்களை செங்கடலை கடக்கச் செய்த தேவன் உங்களையும் செங்கடலை கடக்கச் செய்வார். செங்கடலை கடப்பீர்கள். எரிகோவின் தடை உடையும். சிங்கத்தின் வாயை கிழிப்பீர்கள். நீங்கள் பெலனடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவீர்கள். நீங்கள் இளைப்படைவதில்லை, சோர்ந்து போவதில்லை. அவர் உங்களை பலப்படுத்துவார். ஆமேன். Thank you Lord.